மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ மூணில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள், எனக்குமே ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ இருக்கும்போது கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு தெரியாமல் ஒருத்தவங்க கேமரா வைக்கிறது, நம்மளை வாட்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி ஏழில் வந்து உச்சமாக இருக்கும்போது காமம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எனக்குமே இந்த மூணு ஏழுலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசுவோம். மூத்த சகோதர நண்பர்கள்ட்ட வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் காரசாரமான வாக்குவாதங்கள் வர்றதுக்கான இப்போ ரொம்ப பார்த்து பண்ணணும். பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். பெரும் பணம் சார்ந்த விஷயம் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த ஆறாம் அதிபதியான புதனும் பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏழாம் அதிபதியான ஏழில் வந்து குரு உச்சமாக இருக்கும்போது முயற்சிகள், உங்கள் முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்களை குறிக்கிறதுனால சுப நிகழ்ச்சிக்காக மற்றவங்கள்ட்ட பேசுகிறது, வியாபார ரீதியாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். எட்டாம் அதிபதியான சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா என்றைக்குமே ஒரு எட்டு பதினொன்று தொடர்பு வந்தாலே வந்து நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயம். அது வந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு, ஏன்னா எட்டு பதினொன்று ப்ளஸ் குரு சம்மந்தப்பட்டாலே ஆன்மீக சம்பந்தமான ஒரு தேடலுக்கு விடை கிடைக்கிறது, ஒரு திடீர்னு ஒரு என்லைட்மெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான புதன் பதினொன்றிலிருந்து நல்ல நாலேஜ், நல்ல ஒரு பெரிய மனிதர்களை சந்தித்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். தாய்மாமன் உறவுலையும் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு குளறுபடி வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதிபதி வந்து செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நண்பர்கள் சூழ்நிலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதெல்லாமே அற்புதமான நல்ல சந்தோஷம் குதூகலமும் வர்றதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து ஏழில் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பிரயாணங்கள் கொஞ்சம் செலவு வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. ஸோ.